இரவு நடுசாமம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் எங்கள் வீடோ ஒரு இடுகாடு போல அமைதியில் உறைந்திருந்தது. வீடெங்கும் ஒரு கனமான சோகம் சூழ்ந்திருக்க என் அம்மா எனக்கு எதிரே உட்கார்ந்து சத்தமின்றி அழுது கொண்டிருந்தார். அவரது கண்ணீர் துளிகள் என் இதயத்தை தீண்டின. என் அம்மாவிற்காக நான் எதையும் செய்ய முடியாத ஒரு கையாலாகாத நிலையில் நான் என் சக்தியற்ற நிலையை உணர்ந்தேன். என் தங்கை தீபாவின் இந்த செயல் எனக்கு மிகப்பெரிய துரோகமாக இருந்தது. அவளை நான் என் உயிராக நேசித்தேன். ஆனால் அவள் செய்த காரியம் என் மனதை சுக்குநூறாக உடைத்திருந்தது. என் அண்ணன் கபிலன் என் தோளில் ஆதரவாக கை வைத்து, கார்த்திக், தைரியமாக இரு. இத்தனை பெரிய குடும்பத்து மானத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்குத்தான் இருக்கு. இப்போதே நீ உடைந்து போனால் இந்த வீட்டு பெண் ஓடி போய்விட்டாள் என்று ஊர் முழுக்க செய்தி பரவும் என்றார். கண்ணில் நீர் வழிய நான் அவரை பார்த்தேன். இந்த விஷயம் சீக்கிரமே வெளியே தெரிய வரும் என்று எனக்கு தெரியும். மக்கள் தீபாவின் திடீர் காணாமல் போதலை பற்றி கேட்கும்போது என்ன பதில் சொல்வது என்று நினைத்து என் இதயம் படபடக்க ஆரம்பித்தது. நான் அளவில்லை. ஆனால் இன்று என் வாழ்வில் முதல் முறையாக கண்ணீர் தானாக வந்தது. உண்மையில் ஒரு குடும்பத்தின் மானம் போய்விட்டால் பிறகு எதுவுமே மிச்சமில்லை. நான் சோர்ந்து தரையில் அமர கபிலன் அண்ணன் மீண்டும் என்னை தாங்கி பிடித்தார். இப்படி துவண்டு போகாதே. இப்போதைக்கு அம்மாவை நாம் தான் அரவணைத்து ஆறுதல் சொல்ல வேண்டும். அண்ணன் பேசிய ஒரு மணி நேரம் முழுவதும் நான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். மதியத்திலிருந்தே நாங்களும் தீபாவை தேடி ஊரெல்லாம் அலைந்தோம். ஆனால் அவள் எங்கிருக்கிறாள் என்று தெரியவில்லை. தீபாவுடன் ஓடிப்போன பையன் பிரபு பற்றி முழுமையாக விசாரித்தோம். அவன் பணக்காரன் அல்ல. ஊனமுற்ற தந்தையும் ஒரு தங்கையும் தாயும் கொண்ட ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் மட்டுமே குடும்பத்தை நடத்துபவன். ஆனால் நாங்கள் வசதி வாய்ப்புடன் வெளி உலகில் நல்ல செல்வாக்கு கொண்ட குடும்பமாக இருந்தோம். மதியம் நாங்கள் பிரபுவின் வீட்டிற்கு சென்று சத்தம் போட்டபோது அவரது தந்தை, ஐயா, அவர்களை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இரண்டு நாளாக அவனும் வீட்டை விட்டு போய்விட்டான். இன்னும் திரும்பி வரவில்லை. அவன் அம்மாவும் நானும் ஏற்கனவே மிகவும் கவலையில் உள்ளோம். உங்கள் வீட்டு பெண்ணை எங்கே கூட்டி போனான் என்று தெரியவில்லை. எங்களை மன்னித்து விடுங்கள். எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று மிகவும் பரிதாபமாக சொன்னார். என் கோபத்தில் அந்த நொடியே அவரின் உயிரை எடுக்க துடித்தேன். அவர் ஒரு ஊனமுற்றவர். இந்த விஷயத்தில் அவருக்கு பங்கு இல்லை என்று தெரிந்தாலும் அவர் அந்த பொறுக்கியின் அப்பா. எங்களுக்கு தெரியாது என்று அவர் அலட்சியமாக சொன்னது என் இரத்தத்தை கொதிக்க வைத்தது. அந்த வீட்டை கொளுத்தி விடலாம் என்று ஆத்திரம் ஏற்பட்டது. நல்ல வேளையாக அண்ணன் என்னை கட்டுப்படுத்தினார். என் வாழ்வில் நான் மிகவும் நேசித்த ஒரே உறவு என் தங்கை தீபாதான். என் இதயத்தில் மிகவும் நெருக்கமானவள். எல்லா விஷயங்களையும் அவளிடம்தான் பேசுவேன். அவள் விருப்பு வெறுப்பு அனைத்தும் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு சிறிய அலட்சியம் என்று குடும்பத்தின் மானத்தை குலைய வைத்து விட்டது.
சிறுவயதிலேயே தீபாவிற்கு என் அம்மாவின் தோழியின் மகனுடன் திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சீக்கிரமே திருமணமும் நடக்க இருந்தது. இந்த விஷயம் தீபாவின் வருங்கால மாமியாருக்கு தெரிந்தால் அவருடைய குடும்பத்திலும் அவமானம் ஏற்படும். அவரது கோபமான சுபாவம் எனக்கு தெரியும். இதையெல்லாம் நினைத்து என் மனம் பதறியது. வெளியே நீண்ட நேரம் அமர்ந்த பிறகு அண்ணன் என்னை கட்டாயப்படுத்தி வீட்டிற்குள் அழைத்து வந்தார். இரவு நேரமானதால் மட்டுமே உள்ளே வந்தேன். இல்லை என்றால் எனக்கு மூச்சு திணறல் ஏற்படும் போலிருந்தது. நாங்கள் இருவரும் உள்ளே நுழைந்தோம். வரவேற்பறையில் யாரும் இல்லை. அம்மா தன் அறைக்கு போயிருப்பார் என்று நினைத்தேன். நானும் என் அறைக்கு செல்ல விரும்பினேன். ஆனால் அண்ணன் கட்டாயப்படுத்தி என்னை தாயின் அறைக்கு அழைத்து வந்தார். அண்ணன், இப்போதைக்கு அம்மாவிற்கு நமது இருவரின் ஆறுதல் தான் தேவை. நாம் தான் அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்றார். அம்மாவின் அழுகையால் வீங்கிய கண்கள் என் நெஞ்சை கீறின. ஆனால் அண்ணன் பிடிவாதமாக என்னை கூட்டிச் சென்றார். அவர் உள்ளே அழுது கொண்டிருந்தார். நான் என் கைமுட்டிகளை இறுக்க பற்றி கொண்டேன். அந்த நிமிடத்தில் தீபா மீது கடுமையான வெறுப்பு ஏற்பட்டது. அவளை எப்படியாவது தேடி பிடித்து திருத்திவிட வேண்டும் போல இருந்தது. அவளின் காரணமாகத்தான் என் தாய் இந்த நிலையில் அல்லாடி கொண்டிருக்கின்றார். அம்மா எங்களை பார்த்து, கார்த்திக் ஏதாவது தகவல் கிடைத்ததா? என் தீபா எங்கே? என்னால் இப்படி உட்கார்ந்திருக்க முடியாது. தீபாவுடைய மாமியாருக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? அவர்கள் வைத்த நம்பிக்கையை என்னால் காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்வதா? எப்படியாவது என் பெண்ணை கூட்டி வாருங்கள். நான் என் பெண்ணை இப்படித்தான் வளர்ப்பு கொடுத்தேன் என்று எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சொல்வேன் என்று கதறினார். நான் முற்றிலும் செயலற்றவனாக இருந்தேன். அவர் வேறு எதையாவது சொல்லும் முன் நான் சற்றென்று எழுந்து என் அறைக்குள் ஓடினேன். கதவை பூட்டிவிட்டு கதவின் அருகில் சுவரில் சாய்ந்து அமர்ந்தேன். ஆண்கள் அழமாட்டார்கள் என்று யார் சொன்னது? ஆறுதல் சொல்ல ஒருவர் இருந்தால் போதுமே. என் கண்களிலிருந்து கண்ணீர் வெள்ளமாக பெருக்கெடுத்தது. இன்றுதான் என் தந்தையின் தேவை எனக்கு உணவு பூர்வமாக தெரிந்தது. அவர் இருந்திருந்தால் இது எல்லாம் நடந்திருக்காது. எனக்கு மூச்சு விடுவதே சிரமமாக இருந்தது. நேற்று இரவு முதல் நான் தூங்கவில்லை. நாள் முழுவதும் தேடுதல் வேட்டையில் கழிந்தது. என் அண்ணன் கபிலன் வழியில் இருந்தாலும் அவர் பெரியவர் என்பதால் எல்லாவற்றையும் பொறுமையாக சமாளிக்கும் மனோபலம் உடையவர். ஆனால் என்னால் முடியவில்லை. விடிய விடிய நான் தூங்கவில்லை. அதிகாலையிலேயே எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தேன். நான் கண்ட காட்சி என்னை உறைய போகச் செய்தது. தீபாவின் வருங்கால மாமியார் சவிதா அத்தை வீட்டில் அமர்ந்திருந்தார். அவரது மகன் சரவணன், அதாவது தீபாவின் வருங்கால மாப்பிள்ளையும் உடனிருந்தார். அம்மாவும் அண்ணனும் தலைகுனிந்து எதிரே அமர்ந்திருந்தனர். சவிதா அத்தை முகத்தில் கடும் கோபம் தெரிந்தது. அம்மா அவரிடம் எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்க வேண்டும். நான் வரவேற்பறைக்குள் வந்ததும் சவிதா அத்தை கோபமாக என்னை ஏறிட்டு பார்த்தார். கார்த்திக், இதெல்லாம் என்ன கூத்து? உன் அம்மா என்ன சொல்றாங்கன்னு உனக்கு ஏதாவது இருக்கா என்று கத்தினார். நான் சமாதானம் செய்வதற்கு முன் அவர் எழுந்து நின்று சத்தமாக, பாருங்கள், வீட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை, இவர் நிம்மதியா தூங்கிட்டு வராரு என்று கைத்தட்டி நக்கல் தோணியில் பேசினார். நான் வெட்கத்தால் தலைகுனிந்தேன். மீண்டும் அவர் ஆத்திரத்துடன், உனக்கு தூக்கத்தை விட்டு எழுந்தால்தானே உன் தங்கையை காப்பாற்ற முடியும்.
உங்க அப்பாவோட மானத்தை நீங்க எங்க காப்பாற்ற போறீங்க? அவருக்கு இந்த சமூகத்தில் எவ்வளவு மரியாதை இருந்தது. உங்க வெக்கங்கெட்ட தங்கை எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைத்து விட்டாள். அவ செய்த காரியத்தால் உங்கள் அப்பாவின் அப்பா பெயரும் செல்லா காசாகிவிட்டது. இந்த விஷயம் ஊரில் தெரிந்தால் என்ன பண்ணுவீர்கள்? முகத்தை மறைத்து கொண்டு தான் ஓட வேண்டும். எனக்கு கூட அதே நிலைமைதான் வரப்போகிறது. என் மாமியார் வீட்டில் சரவணன் பொண்டாட்டி எங்கேன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் என்று என்னை சாடினார். நான் பொறுமையுடன் என் கண்களை மூடினேன். பூமி பிளந்து நான் உள்ளே சென்றுவிட மாட்டேனா என்று ஏங்கினேன். சவிதா அத்தையின் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை கிழித்தது. உங்க பொண்ணு ஸ்கூல் வரைக்கும் படிச்சா போதும், காலேஜ் எல்லாம் வேண்டாம் என்று சொன்னோம். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு கசந்தது போல. இப்போ எல்லா பொண்ணுங்களும் படிக்கிறது அவசியம்னு சொன்னாங்க. பாரு எவ்வளவு அவசியம்னு என்று கேலியாக என் அம்மாவை பார்த்தார். அவர் எங்கள் இருவரையும் நிறைய பேசினார். முடிவில் கோபமாக கால்களை தரையில் அடித்துவிட்டு வீட்டை விட்டு சென்றார். அடுத்த சில நிமிடங்களில் என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியும். திரும்பி பார்த்தபோது என் அம்மா நிலைகுலைந்து அழுவதைக் கண்டேன். இந்த முறை என் அண்ணன் கபிலனும் கண்ணீருடன் காணப்பட்டார். சவிதா அத்தையின் வார்த்தைகள் எங்களை நொறுக்கி போட்டிருந்தன. சவிதா அத்தை எங்கள் நிலையை கண்டு கருணை காட்ட வேண்டும். வெளியே சென்று இந்த விஷயத்தை ஊர் முழுக்க பரப்பக்கூடாது என்று என் மனம் வேண்டிக் கொண்டது. ஆனால் அது வெறும் கனவாகவே போனது. சிறிது நேரத்திலேயே இந்த விஷயம் காட்டுத்தீ போல குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் பரவியது. நான் எதிர்பார்த்தது போலவே தொலைபேசிகள் இடைவிடாமல் ஒலிக்கத் தொடங்கின. அவர்கள் என் துக்கத்தில் பங்கு கொள்ள அழைக்கவில்லை, கேலி செய்வதற்காகத்தான் அழைக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். என் கண்களில் இப்போது கோபத்தில் சிவந்திருந்தது. என் மனதில் இரவு முழுவதும் இருந்த எண்ணம் மீண்டும் தோன்றியது. என் மனம் இதை செய்ய தயாராக இல்லை. என் மனதில் கடவுள் பயம் இருந்தது. ஆனால் இப்போது நடந்த அவமானத்திற்கு பிறகு என் மன வலிமை உடைந்து விட்டது. நடக்கக்கூடாத அவமானம் நடந்துவிட்டது. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் செய்யப்போவது மிகவும் தவறானது என்று எனக்கு தெரியும். ஆனால் அதன் மூலம் என் ஆத்மாவுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். நான் ஒருமுறை என் தாயை பார்த்தேன். அவரது நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அவருக்கு சர்க்கரை நோய் இருந்ததால் சரியான நேரத்தில் உணவு தேவை. ஆனால் அண்ணனும் அண்ணியும் பல முறை சாப்பிடச் சொல்லியும் அவர் மறுத்துவிட்டார். என் அண்ணனை பார்த்தேன். அவரும் மிகவும் சோர்வடைந்திருந்தார். அவர் வீட்டின் மூத்த மகன் என்பதால் தன் துக்கத்தை எல்லாம் தனக்குள் புதைத்து கொண்டு அனைத்தையும் சமாளித்து வந்தார். நான் என் இருக்கையிலிருந்து சற்றென்று எழுந்தேன். வேகமாக அடிகளை எடுத்து வைத்து வீட்டை விட்டு வெளியேறினேன். காரில் ஏறி தெருக்களில் சுற்றி கொண்டிருந்தேன். நான் நினைத்தது நடந்துவிட்டால் என் பழிவாங்கல் நிறைவேறிவிடும். என் குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானம் நீங்கிவிடும். நாங்கள் அனுபவித்த அதே வேதனையை பிரபுவின் குடும்பமும் அனுபவிக்க வேண்டும். மாலை நேரம் நெருங்க நான் என் முடிவை உறுதிப்படுத்திக் கொண்டேன்.
காரை நகரத்தின் உள்பகுதி நோக்கி திருப்பினேன். நான் செல்லப்போகும் இடம் எங்களுடைய அவமானம் ஆரம்பித்த, அதாவது பிரபுவின் வீடு. என் கார் சற்றென்று அவர்களின் வாசல் அருகே நின்றது. நான் ஒரு உதைவிட்டு அவர்களின் வீட்டுக் கதவை திறந்தேன். கூடத்தின் முன் ஒரு உதவியற்ற மனிதர், பிரபுவின் தந்தை, அவரது மனைவி மற்றும் சிறிய மகள் கீதா ஆகியோர் அமர்ந்திருந்தனர். நான் வேகமாக அடிகளை எடுத்து வைத்து அவர்களை நெருங்கினேன். அந்த இளம்பெண்ணின் கீதாவின் கையை என் பலமான பிடியில் பிடித்து இழுத்துச் செல்ல ஆரம்பித்தேன். அவள் தாய் என் வழியில் குறுக்கிட்டு என்னிடம் கெஞ்சினாள். என் காலில் விழுந்து மன்றாடினாள். நான் அந்த கிழவியை பார்த்து கோபத்துடன், என் வழியில் வராதே, இல்லையென்றால் உன் மகள் இப்போதே தன் உயிரை இழக்க நேரிடும். உன் மகன் எங்களுக்கு செய்த காரியம் மன்னிப்புக்குரியது அல்ல. நாங்கள் ஊர் முழுவதும் அவமானப்பட்டு விட்டோம். எங்கள் முகத்தில் எந்த கரையை பூசினானோ அதே கரையை இப்போது உன் முகத்திலும் பூசப்படும். உன் மகள் என்னுடன் திருமணம் இல்லாமல் இருக்கும்போது ஒரு சட்டவிரோத குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்று கத்தினேன். இதை சொல்லி அந்த பெண்ணை இழுத்து கொண்டு வெளியே வந்தேன். அவர்கள் சிறிய தெருவில் வசித்ததால் எல்லோரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்தனர். ஆனால் என்னை யாரும் தடுப்பதற்கு தைரியமில்லை. என்னை எல்லோரும் பயத்துடனேயே பார்த்தனர். நான் வெளியே வந்து எல்லோரையும் ஒரு முறை பார்த்தேன். பிறகு காரின் முன் கதவை திறந்து அவளை கொடூரமாக உள்ளே தள்ளினேன். காரில் அமர்ந்து உள்ளே பூட்டிக் கொண்டேன். ஊனமுற்ற அவளது தந்தை வாசலில் உட்கார்ந்து என்னிடம் மன்றாடி கொண்டிருந்தார். அவளது தாய் என் கார் கண்ணாடியை தொடர்ந்து அடித்து கொண்டிருந்தாள். ஆனால் எனக்கு யார் மீதும் இரக்கம் வரவில்லை. சிறிது நேரத்திலேயே என் கார் காற்றோடு பேசிக் கொண்டிருந்தது. உள்ளே இருந்த கீதா என்னிடம் தொடர்ந்து கெஞ்சினாள். ஐயா, எங்களை விட்டு விடுங்கள். எங்களுக்கு எந்த தவறும் தெரியாது. இதில் எங்களுக்கு எந்த பங்கும் இல்லை. அப்பா பலமுறை போன் செய்தார். அம்மா எங்கள் உறவினர்கள் வீட்டிலும் விசாரித்தார்கள். ஆனால் யாருக்கும் தெரியவில்லை. தயவு செய்து என்னை வீட்டில் விட்டு விடுங்கள். என் அப்பா ஊனமுற்றவர், என் அம்மா நோயாளி. எங்களின் நிலை கண்டு இரக்கம் கொள்ளுங்கள். நான் வெறிகொண்ட பார்வையுடன் அவளை பார்த்தேன். அவள் அழுத வண்ணம் இருந்தாள். அவளது தாவணி எங்கோ தெருவில் விழுந்திருக்க வேண்டும். அவள் தன் உடலை மூடிக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவள் அந்த நிலையில் இருப்பதை நான் உணர்ந்தபோது காரை நிறுத்தி என் சால்வையை அவள் மீது நீட்டினேன். அவள் உடனடியாக அதை பிடித்து தன்னுடைய உடலை சுற்றி கொண்டாள். என் முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. நான் நினைத்தேன், அவளது பெற்றோர்கள் நோய்வாய்ப்பட்டால் அந்த வெட்கங்கட்டவன் சீக்கிரமே திரும்பி வருவான். தன் தங்கையை நான் அழைத்து சென்றது அவனுக்கு தெரிந்தால் அவன் ஓடி என்னிடம் வருவான். முதல் நாள் அவனது அப்பா பேசிய விதம் அவன் தன் மகனுடன் தொடர்பில் இருக்கிறான் என்பதை எனக்கு உணர்த்த போதுமானதாக இருந்தது. நான் காரை நேராக எங்கள் போர்டிகோவில் நிறுத்தி மறுபக்கம் இருந்து வந்து அவளின் கதவை திறந்து அவளை இழுத்து வரவேற்பறைக்குள் கொண்டு வந்தேன். அவள் தொடர்ந்து அழுது கொண்டே தன் கைகளை கூப்பி என்னை மன்னிக்கும்படி வேண்டினாள். ஆனால் என் கண்களில் பழிவாங்கும் வெறி மட்டுமே இருந்தது.
இந்த இளம் பெண்ணுக்கும் இந்த விஷயத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை மறந்து நான் எரிச்சலின் உச்சியில் இருந்தேன். என் மனதில் ஒரே ஒரு எண்ணம் ஓடியது. எந்த மனிதன் என் தங்கையுடன் ஓடிப்போனானோ அவனுக்கும் அதே போல் அவமானம் ஏற்பட வேண்டும். நான் அந்த பெண்ணை இழுத்து கொண்டு வீட்டிற்குள் வந்து என் தாயின் காலடியில் தள்ளினேன். என் அம்மா உடனடியாக தன் கால்களை சுருக்கி என்னை சந்தேகத்துடன் பார்த்தார். நான் அந்த கீதாவை வெறிகொண்ட கண்களால் முறைத்தேன். நான் சொன்னேன், இவள்தான் உங்கள் மகளுக்கு பதிலாக நம் வீட்டு பெண் தீபாவை அவன் நம்மிடம் ஒப்படைக்கும் வரை இந்த பெண் நமது வீட்டில் ஒரு வேலைக்காரியை போல் இருப்பாள். அவளை அவமானப்படுத்தக்கூடிய அனைத்து வேலைகளையும் இவள் செய்ய வேண்டும். அம்மா, இவளை மன்னிக்காதீர்கள். என் அம்மா ஒரு நிமிடம் என்னை பார்த்தார். பின்னர் அழுகையுடன் தரையில் அமர்ந்திருந்த கீதாவை பார்த்தார். இதை சொல்லிய நான் என் அறைக்குள் சென்று சவரில் கீழ் நின்று என் கோபத்தை தணித்து கொள்ள ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து அமைதியான பிறகு நான் கீழே வந்தேன். அந்த கீதா என் அம்மா அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். என் அம்மா அவளுக்கு ஆறுதல் சொல்வதில் பிஸியாக இருந்தார். நான் அவளை கையை பிடித்து குரூரமாக தரையில் தள்ளினேன். சோஃபாவில் உட்கார உனக்கு எவ்வளவு தைரியம்? உன் தகுதியை தரையில் உட்காரத்தான். இன்று இந்த வேலையை செய்துவிட்டாய். எதிர்காலத்தில் என் வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தினால் உன்னை ஒரு இரும்பு போல நசுக்கி விடுவேன் என்று கத்தினேன். அவள் நடுங்க ஆரம்பித்தாள். என் அம்மா என் கைகளை பிடித்து, கார்த்திக் நிறுத்து, இந்த பெண்ணை அவள் வீட்டில் கொண்டு போய் விடு, ஏன் இப்படி செய்கிறாய் என்றார். ஆனால் நான் தலையை இல்லை என்று அசைத்தேன். கோபத்துடன் கர்ஜித்தேன். நான் செத்து போவேன், ஆனால் எங்கள் தங்கையை அவர்கள் ஒப்படைக்கும் வரை இந்த பெண்ணை அவள் வீட்டிற்கு அனுப்ப மாட்டேன். நான் சாதாரண ஆள் என்று அவர்கள் நினைத்தார்களா? சும்மா உட்கார்ந்து இருப்போம் என்று நினைத்தார்களா? யாருடைய வீட்டு பெண்ணை அவன் அழைத்துச் சென்றான் என்று அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று கத்தினேன். நான் அந்த கீதாவை பார்த்தேன். கோபம் கொண்ட கண்களால் முறைத்து கோபத்துடன், எழுந்திரு, எனக்கு சமைக்கச் செல், நீதான் சமைக்க வேண்டும். நீ கொஞ்சம் தாமதித்தால் என்னை போல் மோசமானவர் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்றேன். என் உத்தரவு கிடைத்ததும் அவள் அங்கிருந்து ஓடிவிட்டாள். ஒருவேளை அவள் என் பார்வையிலிருந்து விலகிச் செல்ல விரும்பியிருக்கலாம். என் அம்மா என்னை பார்த்து மென்மையாக, இப்படி செய்யாதே மகனே, அநியாயம் செய்பவர்களை கடவுளுக்கு பிடிப்பதில்லை. இந்த குழந்தை அப்பாவி, அவள் எதுவும் செய்யவில்லை. அவள் அதிக படித்தவளும் இல்லை, கிராமத்தைச் சேர்ந்தவள். ஏன் அந்த குழந்தையின் வாழ்க்கையை கெடுக்கிறாய் என்றார். நான் என் தாயின் வார்த்தைகளை மறுத்தேன். அம்மா, அவள் கிராமத்தைச் சேர்ந்தவளாக இருந்தாலும் படித்தவளாக இல்லாவிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. என் தங்கை வீட்டிற்கு திரும்பும் வரை அந்த பெண் தன் வீட்டிற்கு செல்ல மாட்டார் என்று சொல்லிவிட்டு என் அறைக்கு சென்றேன். அவள் சமைத்து முடித்ததும் என் அறைக்கு அனுப்பி வைக்க சொன்னேன். என் உத்தரவை கேட்டு என் அம்மா என்னை பார்த்தார். அவர், கார்த்திக், கவனமாக இரு, நீ அந்த பெண்ணிடம் தவறாக எதையும் செய்யக்கூடாது என்றார்.
என் தாயின் முன் நான் அதிகமாக இருக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் உணர்ச்சி ரீதியாக என்னை கட்டாயப்படுத்தி விடுவார். என் முடிவிலிருந்து என்னை திசை திருப்புவார் என்று எனக்கு தெரியும். எனவே என் தாயின் வார்த்தைகளை புறக்கணித்துவிட்டு என் அறைக்குள் சென்றேன். பத்து நிமிடங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அந்த கீதா தேநீருடன் வரவில்லை. நான் உடனே கத்தினேன், நீ வருகிறாயா, இல்லை என்றால் நான் வர வேண்டுமா? நான் சொன்னதுதான் தாமதம். அவள் ஒரு பூதத்தை போல என் முன் வந்து நின்றாள். அவளது கை கால்கள் நடுங்கின. அவளது முகத்தில் வியர்வை துளிகள் மின்னியது. நான் கோபமான பார்வையுடன் அவளை பார்த்தேன். சற்றென்று தேநீர் கோப்பையை பிடுங்கினேன். தேநீர் கோப்பையை என்னிடம் கொடுத்துவிட்டு அவள் என் அறையை விட்டு வெளியேற எத்தனித்தாள். நான் கையை நீட்டி அவளது மணிக்கட்டை பிடித்து சுவரில் இழுத்து அழுத்திக் கொண்டேன். மெதுவாக நான் அவளுக்கு மிக அருகில் சென்றேன். அடுத்த நொடியில் என் ஒரு கை அவளது மெல்லிய இடுப்பை சுற்றியது. மறுகையால் அவள் முகத்தில் விழுந்த முடியை ஒதுக்கினேன். என் இந்த நெருக்கம் அவளை மிகவும் பதட்டமடைய செய்தது. பயத்தில் நடுங்கினாள். நடுங்கியவாறே, என் அருகில் வர வேண்டாம், தயவு செய்து என்னை விட்டு விலகி இருங்கள். நான் குற்றவாளி அல்ல, என் அண்ணன் தான் குற்றவாளி. தயவு செய்து அவனுக்கு தண்டனை கொடுங்கள். நான் நான் எதுவும் செய்யவில்லை என்று கெஞ்சினாள். அந்த பெண்ணின் அழுகை, நடுங்கும் உடல் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. நான் சொன்னேன், உன் அண்ணன் என் தங்கையை அழைத்துச் சென்றது மிகப்பெரிய தவறு. தன் மானம் மண்ணில் கலக்கும் போது எப்படி இருக்கும் என்ற தண்டனையை அவன் அனுபவிக்க வேண்டும். நான் உன் மானத்தை மண்ணில் கலக்கும் போது உன் அண்ணனும் என்னைப் போலவே வலியை உணருவான். நான் இப்போது உணரும் வலியை உன் அண்ணனுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இதை சொல்லிக்கொண்டே நான் அந்த இளம் பெண்ணின் மென்மையான உதடுகளை என் பிடியில் எடுத்துக்கொண்டேன். அவள் என் கைகளில் கட்டுண்டு கிடந்தாள். அவளின் கண்களிலிருந்து சத்தமில்லாத கண்ணீர் வெளியேறி கொண்டிருந்தது. அந்த பெண் என்னை விட்டு விலக முடியவில்லை. அவள் என் விருப்பத்தை நிறுத்தவும் முடியவில்லை. ஏனென்றால் அந்த நேரத்தில் அந்த பலவீனமான பறவை என் பிடியில் இருந்தது. சற்றென்று நான் சுய உணர்வுக்கு வந்தேன். நான் அவளை என்னிடமிருந்து விலக்கினேன். பழிவாங்கும் வெறியில் நான் எல்லையை மீறி போய்விட்டேன். நான் தவறான எண்ணம் கொண்டவன் அல்ல. பெண்களுக்கு மரியாதை கொடுக்க எனக்கும் தெரியும். இன்று வரை எந்த பெண்ணையும் தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. ஆனால் இன்று நான் என்ன செய்ய துணிந்தேன்? நான் உடனடியாக அறையை விட்டு வெளியேறினேன். நான் காவல் நிலையம் செல்ல திட்டமிட்டேன். அங்குள்ள ஆய்வாளர் என் நல்ல நண்பர். நான் ஒரு பெண்ணை வீட்டிலிருந்து அழைத்து வந்திருக்கிறேன், இதனால் எந்த பிரச்சனையும் வராதா என்று அவரிடம் பேச விரும்பினேன். காவல் ஆய்வாளர் என் முழு கதையையும் கேட்ட பிறகு, பெரிய பிரச்சனை எதுவும் வராது, அவர்கள் நம்மிடம் புகார் அளித்தால் பார்த்து கொள்ளலாம், கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று கூறினார். நான் முழுமையாக மனநிறைவு அடைந்த பிறகு இரவு உணவு அருந்திவிட்டு மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்பினேன். வீட்டின் முகப்பில் என் அண்ணன் கபிலன் கைகளை கட்டியபடி நின்று என்னை கோபமாக பார்த்து கொண்டிருந்தார். நான் அவரிடம் வணக்கம் சொல்லிவிட்டு நகர்ந்தேன்.
அவர் என்னிடம் அந்த பெண் கீதாவை பற்றி விசாரிக்கப் போகிறார் என்று எனக்கு தெரியும். ஆனால் யாருடைய கேள்விக்கும் பதிலளிக்க எனக்கு மனமில்லை. நான் நகர முயன்றபோது கபிலன் அண்ணன் கடுமையான குரலில், கார்த்திக், இங்கே வா, உன்னிடம் பேச வேண்டும், ஓடாதே என்றார். நான் ஒரு காலில் நின்றபடி அவர் பக்கம் திரும்பி பார்த்தேன். அண்ணா, நான் கோழை இல்லை என்று உங்களுக்கு தெரியும். ஓடுகிறவர்களைத்தான் கோழை என்று சொல்வார்கள் என்றேன். அவர் தலைகுனிந்து, ஆமாம், என் தம்பி கோழை இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ ஒரு பலவீனமானவன் என்றார். அவரது வார்த்தைகள் என் நெஞ்சில் சாட்டையடி போல விழுந்தது. நான் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தேன். அவர் ஆத்திரத்துடன் கத்தினார். யார் உன்னை அந்த பெண்ணை அவர்கள் வீட்டிலிருந்து கடத்தி வர சொன்னது? இது நல்ல செயலா? உனக்கு ஒரு தங்கை மட்டுமல்ல, இரண்டு தங்கைகள் உள்ளார்கள் என்பதை ஏன் மறந்துவிட்டாய்? எந்த உரிமையில் நீ அந்த பெண்ணை இங்கே வைத்துள்ளாய்? இப்போதே அவளை அவர்கள் வீட்டில் விட்டுவிட்டு வா, போதும் இது என்று கோபத்தில் கத்தினார். நானும் கோபத்துடன், நான் இறந்து விடுவேன், ஆனால் அவளை விடமாட்டேன். நமது குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானத்தை நான் இனியும் தாங்க முடியாது. நாம் அனுபவித்த அத்தனை அவமானத்தையும் வலியையும் அவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்றேன். என் அண்ணன் ஆத்திரத்துடன், அந்த பெண் நிரபராதி, அவளுக்கு வெறும் பதினெட்டு வயதுதான் ஆகிறது. அவள் என்ன குற்றம் செய்தாள்? நீ ஏன் தேவையில்லாமல் அவளை தண்டிக்கின்றாய் என்றார். நானும் கேலியாக, மிகவும் நல்லது அண்ணா, அவர்கள் நமக்கு தண்டனை கொடுக்கிறார்கள் என்றால் நாமும் அப்பாவிகள்தான், நம்மீதும் எந்த குற்றமும் இல்லையே என்றேன். என் அண்ணன் முன் நான் பேச வேண்டிய அனைத்து பதில்களும் என்னிடம் இருந்தன. அவர் அமைதியாக என்னை பார்த்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் அவர் முன் நின்று அவரை எதிர்த்து பேசுவது அநாகரிகமாக இருந்தது. நான் சிறிது நேரம் அங்கேயே நின்று அவர் பேச காத்திருந்தேன். நீண்ட அமைதிக்கு பிறகு அவர் என்னை பார்த்து மிகவும் தீவிரமான சில வார்த்தைகளை கூறினார். நீ இப்போதே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த காரியத்திற்கு நீ மறுப்பு தெரிவித்தால் கார்த்திக், உனக்கும் எனக்கும் உள்ள உறவு முடிவுக்கு வந்துவிடும். நான் என் அம்மா, என் மனைவி மற்றும் என் தங்கை, மற்றொரு தங்கையும் இருந்தார் ஆகியோருடன் நிரந்தரமாக இந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுவேன். அதன் பிறகு நீ இந்த வீட்டில் அந்த பெண்ணோடு இருந்து அவள் மேல் உன் கொடுமைகளை தொடரலாம். உன்னை கேட்க யாருமே இருக்க மாட்டார்கள் என்றார். இந்த முறை நான் ஏதாவது பேச முயன்றேன். ஆனால் அவர் கையை உயர்த்தி காண்பித்தார். அதன் தெளிவான அர்த்தம் அவருக்கு என் சம்மதம் மட்டுமே தேவை என்பதுதான். சிறிது நேரம் யோசித்த நான் என் சம்மதத்தை தெரிவித்தேன். நான் இவ்வாறு நினைத்தேன், தீபா வீட்டிற்கு திரும்பி வரும் வரை நான் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன். பிறகு அவளது சகோதரன் முன் அவளை விவாகரத்து செய்து என் வீட்டை விட்டு துரத்தி என் பழிவாங்கலை நிறைவேற்றுவேன் என்று. என் அண்ணன் உடனடியாக புரோகிதரை வீட்டிற்கு வரவழைத்தார். புரோகிதர் வந்ததும் திருமண ஏற்பாடுகள் தொடங்கின. சிறிது நேரத்திலேயே ஒரு சில நபர்கள் மத்தியில் என் திருமணம் கீதாவுடன் நடந்து முடிந்தது. அவள் மிகவும் அழுதாள். என்னிடம் கெஞ்சினாள், கைகளை கூப்பினாள்.
ஆனால் ஒரு கணம் கூட நான் அவளை விட்டு விலகவில்லை. அண்ணன் அவளிடம் அன்பாக பேச முயன்றார். ஆனால் அதற்கும் நான் அனுமதிக்கவில்லை. அம்மா அவளை தன் அறையில் வைக்க விரும்பினார். ஆனால் நான் தெளிவாக, இவள் இப்போது என் மனைவி, இனி என் அறையில்தான் இருப்பாள் என்று கூறிவிட்டேன். அந்த பெண்ணின் முகத்தில் துயரத்தை பார்க்க முடிந்தது. அவள் எதிர்ப்பு தெரிவித்தாள். ஆனால் நான் அவளை பிடித்து அறைக்குள் இழுத்து வந்தேன். அவள் என் கையை உதறிவிட்டு குளியல் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தாள். நான் எதுவுமே செய்யவில்லை, என்னை வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள், நான் நிரபராதி, ஏன் எனக்கு தண்டனை கொடுக்கிறீர்கள் என்று கதறினாள். அவளது கெஞ்சும் குரல் மிகவும் அப்பாவியாக இருந்தது. என் முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. அவள் அசிங்கமானவள் அல்ல, ஆனால் மிகவும் அழகாகவும் இல்லை. இருந்தும் அவள் மிகவும் அப்பாவியாக இருந்தாள். என்னை பார்த்தாலே பயந்து நடுங்கும் அவளது பெரிய அப்பாவி கண்கள் யாரையும் காயப்படுத்தக்கூடியவை. அறியாமல் நானும் அவளது அப்பாவி கண்களால் காயமடைந்திருந்தேன். நான் சோஃபாவில் அமைதியாக அமர்ந்து அவள் குளியலறையிலிருந்து வெளியே வர காத்திருந்தேன். ஆனால் நீண்ட நேரமாகியும் அவள் வெளியே வரவில்லை. நான் அவளை கூப்பிட வேண்டியிருந்தது. கீதா, வெளியே வா, நீ உன் வாழ்நாள் முழுவதும் குளியலறையில் இருக்க முடியாது அல்லவா, இப்போது வெளியே வா என்றேன். நான் ஒரு முறை அழைத்ததற்கு அவள் வெளியே வரவில்லை. ஆனால் நான் இரண்டாவது முறை கோபமாக கத்தியதும் உடனே குளியல் அறையிலிருந்து வெளியே வந்து என் முன் வந்து நின்றாள். இன்னும் அவள் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தாள். அழுததால் அவளது கண்கள் லேசான இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தன. பாதாம் நிறத்தில் இளஞ்சிவப்பு கலந்திருந்தது. கண்ணீரில் நனைந்த அவளது முகம் என் இதயத்தில் மின்னலை இறக்கியது. என் நிலையைக் கண்டு நானே ஆச்சரியப்பட்டேன். அவள் எனக்கு ஒரு எதிரியின் மகள் அல்லவா? பிறகு ஏன் என் இதயம் அவளுக்காக ஒரு புதிய விதத்தில் துடிக்க ஆரம்பித்தது? நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். அவள் பக்கமிருந்து என் கவனத்தை திருப்ப முயன்றேன். ஆனால் என் கண்கள் மீண்டும் மீண்டும் அவளது முகத்தில்தான் நிலைத்திருந்தது. அவளது இளைய வயதும் அவள் எனக்கு ஒரு எதிரியின் மகள் என்பதும் தான் காரணம். அதனால்தான் நான் அவளுடன் எந்த உறவும் வைக்க விரும்பவில்லை. பழிவாங்கலுக்காக மட்டுமே அவளை அவளை வீட்டிலிருந்து அழைத்து வந்தேன். ஆனால் இந்த பழிவாங்கும் நெருப்பில் நான் எங்கே வந்து விட்டேன் என்று எனக்கு தெரியவில்லை. என் இதயம் மிகப்பெரிய வேதனையுடன் துடித்தது. என் உரிமையை கோர துடித்தது. கீதா இப்போது என் மனைவி. எனக்கு அவள் மீது உரிமை இருந்தது. இந்த உரிமையினால் தான் அடுத்த நொடியே நான் கீதாவை இழுத்து என்னோடு அணைத்து கொண்டேன். என் இந்த செயலால் நானே ஆச்சரியப்பட்டேன். என் திடீர் தாக்குதலால் கீதாவும் அதிர்ந்து போனாள். அவள் என் கைகளிலிருந்து விடுபட முயன்றாள். ஆனால் நான் அவளது காதில் கிசுகிசுத்தேன். கீதா, இன்று முடியாது. நீ என்னை இன்று தடுக்க முடியாது. நீ என் மனைவி. நான் என் உரிமையை பெற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டேன். அடுத்த நொடியே நான் என் எல்லையற்ற ஆசைகளை அவள் மீது பொழிய ஆரம்பித்தேன். சிறிது நேரம் அவள் என் பிடியிலிருந்து வெளியேற போராடினாள். ஆனால் அடுத்த நொடியே அவளும் என்னிடம் சரணடைந்தாள். ஒருவேளை அவள் இதயமும் நாங்கள் இப்போது கணவன் மனைவி, எங்களுக்குள் உருவாகும் இந்த உறவு சட்டவிரோதம் இல்லை, சட்டப்பூர்வமானது என்று நிம்மதியடைந்தது.
இது ஒரு தற்காலிக உணவுபூர்வமான காதல் என்று நான் நினைத்தேன். சில நாட்களில் அந்த காதல் நுரை போல அடங்கிவிடும் என்றும் நான் இந்த பெண்ணை நிரந்தரமாக விட்டு விடுவேன் என்றும் என் பழிவாங்கல் முடிந்துவிடும் என்று நினைத்தேன். ஆனால் சில நாட்களிலேயே இந்த எதிரியின் மகள் என் இதயத்தின் ராணியாக மாறிவிடுவாள் என்று எனக்கு தெரியாது. திருமண மந்திரங்களில் இவ்வளவு சக்தி இருக்கிறது. கடவுளால் யாருடைய இதயத்தையும் மாற்ற முடியும். இப்போது அவள் என் அறையில் வசிக்க ஆரம்பித்தாள். நான் அவளை எல்லா வேலைகளையும் செய்ய வைத்தேன். நான் அவளை மிகவும் பிஸியாக வைத்திருந்தேன். ஏனென்றால் கீதா என் அருகில் இருப்பதை நான் ரசித்தேன். அவள் என் கண்களிலிருந்து சிறிது விலகினாலும் கூட நான் அவளை தேடி பரபரப்பாவேன். சில நேரங்களில் அவள் கோபப்படுவாள். ஆனாலும் என் எல்லா வேலைகளையும் செய்தாள். மெதுவாக அவளும் என்னுடன் அதிக நேரம் செலவிட ஆரம்பித்தாள். என் காதலின் நறுமணம் அவள் முகத்தில் பரவ ஆரம்பித்தது. இப்போது என் காதல் நிறைந்த துணிச்சலான பார்வைகளால் கீதா வெட்கப்பட்டாள். அவளது வெட்கம் கலந்த புன்னகை என் இதயத்தின் நரம்புகளை மேலும் தூண்டியது. அவள் இப்போது என்னை பார்த்து பயப்படுவதில்லை. மாறாக நான் வீட்டிற்கு வர ஆவலுடன் காத்திருந்தாள். நான் வெளியிலிருந்து வீட்டிற்கு வரும் பொழுதெல்லாம் அவள் வாசலில் நடந்து செல்வதை கண்டேன். என்னை பார்த்ததும் அவள் விரைவாக உள்ளே ஓடிவிடுவாள். ஆனால் அவளது ஒரு பார்வை என் இதயத்திற்கு ஆறுதல் அளித்தது. கீதாவிற்கும் எனக்கும் திருமணமாகி இருபது நாட்களாகி இருந்தன. அதன் பிறகு தீபா தன் கணவருடன் வந்தாள். தீபாவுடன் எங்கள் வீட்டிற்கு வந்த அவளது கணவன் பிரபு தன் தங்கையை கீதாவை கோரினான். ஆனால் நான், நீ என் தங்கையை விவாகரத்து செய், நான் உன் தங்கையை விட்டுவிடுகிறேன், அதன் பிறகு நீ உன் தங்கையை அழைத்துச் செல்லலாம் என்று மட்டும் சொன்னேன். இதை கூறும்போது என் இதயம் மிகவும் அமைதியற்று இருந்தது. நான் கீதாவை பார்த்தபோது அவள் முகமும் வெளிரி போயிருந்தது. ஒருவேளை நான் உண்மையிலேயே அவளை விட்டு விடுவேனோ என்று அவள் பயந்தாள். ஆனால் நான் அவளது தங்கையை திருமணம் செய்து கொண்டேன் என்று அவனுக்கு தெரிந்தபோது அவன் முகத்தில் திருப்தி ஏற்பட்டது. அவன் தீபாவின் கையை பிடித்து கொண்டு, எனக்கு இவளால் எந்த பயனும் இல்லை என்று சொன்னான். இப்போது அவனுக்கு தன் தங்கையை பற்றி கவலை இல்லை. அவளுக்கு திருமணமாகிவிட்டதால் அவன் அவளை அழைத்துச் செல்ல வரவில்லை. நான் கீதாவை ஒருமுறை பார்த்தேன். அந்த பழுப்பு நிற பெண்ணின் அழகை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கீதா தொடர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் எவ்வளவு சோகமாக அழுதாலோ என் இதயமும் அவ்வளவு சோகமாக இருந்தது. என் அம்மா முன்வந்து அவளை அணைத்து கொண்டார். எங்கள் குடும்பம் அவளை உடனடியாக எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொண்டது. கீதா பிறகு என்னிடம் தான் பிரபுவின் சொந்த சகோதரி அல்ல, தத்தெடுக்கப்பட்டவள் என்று சொன்னாள். அவளது தாய் மட்டுமே அவளை நேசித்தார். ஆனால் அவளது தந்தையும் சகோதரனும் அவளை பற்றி கவலைப்படவில்லை. இதை எனக்கு தெரிந்தபோது நான் மிகவும் வருந்தினேன். ஏற்கனவே இவ்வளவு துன்பங்களை அனுபவித்த ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்க நான் முயன்றேன். நான் என் தவறான நடத்தைகளுக்காக கீதாவிடம் மன்னிப்பு கேட்டேன். கீதாவும் திறந்த மனதுடன் என்னை மன்னித்து விட்டாள்.
நான் கடவுளுக்கும் நன்றி சொன்னேன். அவர் என்னை கொடிய பாவம் செய்வதிலிருந்து காப்பாற்றிவிட்டார். நான் அறிந்தோ அறியாமலோ கீதாவின் மனதை காயப்படுத்த இருந்தால் நான் வாழ்நாள் முழுவதும் என்னை மன்னித்திருக்க மாட்டேன். இப்போது எங்கள் குடும்பத்தில் யாரும் தீபாவை சந்திக்க விரும்பவில்லை. ஏனெனில் அவள் என் தந்தையின் பல ஆண்டு உழைப்பால் ஈட்டிய மரியாதையை ஒரே நொடியில் அழித்துவிட்டாள்.